Welcome to Seetha's pages. சேப்பங்கீரை மசியல் வெரி சிம்பிள் ரெசிபி, ரொம்ப நல்ல ரெசிபி. பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே சேப்பங்கிழங்கு வந்து கொஞ்சம் முளை விட்டுருந்தா கூட போதும். நம்ம ஒரு தொட்டியில் மண்ணில் நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா, உள்ளே ஒரு சின்ன ஹோல் போட்டு அதில் வச்சிட்டிங்கன்னா அது அழகாக முளைச்சி நிறைய சேப்ப இலை கொடுக்கும்.
இந்த கீரையில் விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறைய இருக்கிறதுனால புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப இருக்குன்னு சொல்லுவாங்க. கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. டயபெட்டிஸ்க்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. விட்டமின்ஸ் அண்ட் கால்சியம்ஸ் நிறைய இருக்காம். அதனால இது வந்து போன்ஸ், பல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
சேப்பங்கீரையை வச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றது முதல்லயே ஒரு ரெசிபி கொடுத்துருந்தேன், usili மாதிரி கொடுத்துருந்தேன். இது வந்து மசியல். இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். ஸோ இந்த இலைகள் பாருங்கள், சேப்பம் இலைகள். இது வந்து வீட்டிலையே பறிச்சது தான். வந்து நம்ம ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கணும். இதை நான் கழுவிட்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ பாருங்க, இது ரொம்ப சின்ன இலை. இதை நான் அப்படியே சுருட்டிட்டு விட்டுடுறேன். அதுக்கப்புறமா இப்படி திருப்பியும் ஒரு கட் போடுறேன். இது ரொம்ப பெரிய இலைன்றதுனால இதை நடுவில் ஒரு கட் போட்டுக்கிறேன். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை பொடியாக கட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஸோ இதில் இந்த கீரையை சேர்த்துடலாம். இதுக்கு மேலே இந்த பச்சை மிளகாவையும் தள்ளிடுறேன். இதை மூடி விடுறேன். இது வேகிறதுக்குள்ளே துவரம் பருப்பு வேக வச்சு எடுக்கணும். இப்போ புளி ஊற வச்சுருக்கிறது நம்ம நல்லா எடுத்துடலாம். கரைச்சிட்டு கசண்டு எடுத்துடுறேன். நான் இதெல்லாம் வடிகட்டுறதில்ல, கையிலையே எடுத்துருவேன், அவ்வளோதான். இது ரெடியாக இருக்குது. இது நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா திருப்பி விடலாம். திருப்பி அப்படியே வேகட்டும்.
ஸோ இப்போ நல்லா வெந்துடுச்சு. அதனால் நான் இப்போ வந்து இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளியை கொட்டிடுறேன். ஓப்பனாகவே தான் கொதிக்க விடுறேன். அப்படியே கொதிக்கட்டும். இது வெந்துட்டதுனால இப்போ நான் உப்பும் சேர்த்துடுறேன். அப்படியே கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா துவரம்பருப்பு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சிடுங்க. மசித்த துவரம்பருப்பு 2 கரண்டி அளவு போடலாம். 2 கரண்டி அளவு போட்டுடுங்க. போட்டுட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருங்க. இப்போ ஒரு கரண்டியில் கடுகு போடுறேன். சின்ன சின்னதாக 4 மிளகாய் எடுத்திருக்கேன். நான் 4 மிளகாவை போடுறேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து இதில் கொட்டிடணும். இந்த அடுப்பில் தாளிக்கலாம். நான் வந்து பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பெருங்காயத்தை இதில் போட்டுடுறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் போடுறதா இருந்தால் அதில் கூட போடலாம். தாளிக்கிறதுல போட்டு சேர்த்துடலாம். கடுகு வெடிச்சிருச்சு, சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது கொதித்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ இறக்கிடலாம்.
செய்து பாருங்கள், இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இது ஹெல்தி டிஷ் கூட, டேஸ்டி டிஷ்ஷும்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.